இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் பண்றதும் டிவோர்ஸ் பண்றதும் ரொம்ப எல்லாருக்கும் சாதாரணமா போச்சுல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. gv prakash and saindhavi இவங்க ஜூன் 27, 2013 அன்னைக்கு சென்னையில பிரம்மாண்டமான முறையில கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேருமே ஸ்கூல் லைஃப்ல இருந்தே லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அண்ட் இதை தொடர்ந்து இசையமைப்பாளரும் பாடகருமா இருக்கக்கூடிய gv prakash and saindhavi இவங்க ரெண்டு பேருமே ஏப்ரல் 20ஆம் தேதி 2020 வருஷம் ஒரு பெண் குழந்தையை வரவேற்றிருந்தாங்க. இந்த நிலையில அவங்க ரெண்டு பேருமே இப்போ ஆளு ஆளுக்குமே தனித்தனியா தான் இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமா வந்து இவங்களுக்கு விவாகரத்தாக போகுது. காரணம் என்ன அப்படின்னா இவங்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்பட்டிருக்கு, அதனாலதான் அவங்க பிரிஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. ஆனா இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இசையமைப்பாளரும் நடிகராகவும் ஒரே நேரத்துல பல படங்களில் அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம ரெண்டையுமே கரெக்டா வந்து பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். அண்ட் இந்த நிலையில முன்னாடி ஒரு தடவை ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருப்பாருன்னா, gv prakash and saindhavi இவங்க ரெண்டு பேருமே காதல் கதையை பத்தி பேசும்போது, நான் 10th படிக்கும் போது அவரை பார்த்தேன். அப்போ நாங்க ரெண்டு பேருமே வந்து சென்னையில இருக்கக்கூடிய ஒரு செட்டிநாடு ஸ்கூல்ல தான் படிச்சுட்டு இருந்தோம். சின்ன வயசுல இருந்தே இசையின் மேல ஆர்வம் கொண்டு இருக்கக்கூடிய gv prakash நிறைய மியூசிக் பேண்ட்ல வந்து ஜாயின் பண்ணி கிளாஸஸ் எல்லாம் போயிட்டு இருந்தாரு. அப்பையில இருந்தே எனக்கு வந்து அவரை பிடிக்கும். அண்ட் gv prakash என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, முதல் முறையா சைந்தவியோட குரலை கேட்டப்பயே நான் விழுந்துட்டேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட ரெண்டு பேர் மாறி மாறி அவங்களுடைய காதல் கதையை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, பள்ளி காதல் மேல எனக்கு நம்பிக்கையே கிடையாதுன்ற மாதிரி சொல்றாங்க. நான் அதை முழுசாவே நம்புறேன். நான் 10th படிக்கும் போதே என்னுடைய காதலை சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் ஆர்வமா இருந்தேன். பட் saindhavi அந்த வாய்ப்பை எனக்கு கொடுக்கவே இல்லை. மறுபடியும் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணும்போது சைந்தவியே வந்து என்கிட்ட சொன்னாங்க, நான் உங்களை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு. நானும் கொஞ்ச நாள் கழிச்சு ஓகே சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கு அடுத்த நாளே நான் ஓகே சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ விவாகரத்துக்குடைய கருத்து தான் என்ன அப்படின்னு கேட்டா அது உண்மையா பொய்யா அப்படின்றது இப்ப வரைக்கும் தெரியல. கூடிய சீக்கிரம் என்ன அப்படிங்கறத நாங்களே சொல்றோன்ற மாதிரி அவங்க சைட்ல இருந்து அநேகமா ரெஸ்பான்ஸ் வரும்ன்ற மாதிரி நினைக்கிறோம்.